Theerakkaathalaal jananam அத்தியாயம் பதினொன்று. துருபதன் முன்னே வந்து நின்றதை கண்ட நொடியே இதய துடிப்போ வேகமெடுத்து துடிக்கவே அவள் அறியாத ஒரு பதட்டம் தொற்றிக்கொண்டது. கால்களை தரையில் அழுத்த ஊன்றியவளோ தன்னை காணும் அவனின் பார்வையில் உள்ளமெல்லாம் மின்சாரம் பாயும் உணர்வு. என்னதான் அத்தையின் மகனாக சிறு வயதிலிருந்து பழகிய ஒருவனாக இருந்தாலும் தான் இப்போது இருக்கும் மனநிலை வேறல்லவா? அதனாலே அவனை ஏனோ காண அப்படி ஒரு வெட்கம். தாவணி முந்தனையை பிடித்துக்கொண்டு கடைக்கண்ணால் லேசாக கண்டாள். ஆனால் துருபதனுக்கு அவளின் மீது எந்த எண்ணமும் இல்லை என்பதால், ஏய் பொறி உருண்டை எப்படி இருக்க என்க. அதனை கேட்ட நொடியே சிரித்தாள் இதழினி. பற்களை கடித்து கொண்டு நிற்கவே, என்னாச்சு, நீ ஏன் இப்படி சிரிக்கிற சந்தேகமாய் கேட்க, அக்கா என்றவளோ அடக்க பார்த்தாள். உன்னை அழகப்பன்னு சொன்னதுக்கு ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லி என்கிட்டயே சண்டைக்கு வர்ற மாதிரி வந்தா. ஆனா நீ பாரு அவளை பொறி உருண்டைன்னு சொல்ற, அதான் சிரிச்சேன். பார்த்துக்கோடி, இனி இவனுக்கு வக்காலத்து வாங்க வருவ என்க. தன்னவன் தன்னை அழைப்பது சந்தோஷமே என்றாலும் ஏனோ அக்காவின் முன் தனக்கு அவமானம் ஏற்பட்டதைப் போல் உணர்ந்தாள். என்னடி அமைதியா இருக்கா, இவ்வளவு நேரம் வாயோயாம பேசுன? உங்க அப்பன் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதான் அமைதியா இருக்கா என்று துருபதன் கூறவே வேகமாய் இல்லை என தலையசைத்தாள். வாய் திறந்து பேச வேண்டுமென ஆசைதான், ஏன் இவனோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டுமென எண்ணம்தான். ஆனால் ஏனோ அவளால் முடியவில்லை. துடிக்கும் இமைகளை கூட அவளால் கட்டுப்படுத்த முடியாது தலையை தாழ்த்தினாள். முன்னாடியெல்லாம் பொறி உருண்டை மாதிரி தான் இருந்த, ஆனால் இப்போ எல்லாம் முருங்கைக்காய் மாதிரி மாறிட்டேன். ஏன் உன் அப்பன் ஒழுங்கா சாப்பாடு போடலையா என கிண்டலாக கேட்க அவளின் தலையிலே கொட்டினாள் இதழினி. அப்பனை சொல்லிடக்கூடாதே. சரி போகலாமா, நேரமாச்சு என்க. சரி இதழ்யா, நான் கிளம்புறேன், வீட்டில் சொல்லிரு என்றவளோ அவனின் பின்னே ஏறி பைக்கில் அமர செல்ல போகிறான் என்ற எண்ணம் தோன்றவே நிமிர்ந்து தன்னவனை கண்டாள். விழிகளில் அவனின் பின்பத்தை தேக்கி நிரப்பி வைத்து கொள்ளவே, போயிட்டு வரோம் என அவளின் விழிப்பார்த்தே கூறியவன் அங்கிருந்து சென்று விட்டான். அவன் செல்லும் திசையை பார்த்தவாறு இருந்தவளுக்கு ஒரு வார்த்தை கூட அவனிடம் பேசாதது போக தன்னையே திட்டி வேதனை கொண்டாள். என்னடி ஆச்சு உனக்கு, நல்லா தானே இருந்த இத்தனை நாள், இன்னைக்கு ஏன் இப்படி தடுமாறுற?
தன்னைத்தானே கேட்க, தெரியல, ஆனால் ரொம்பவே மாறிட்டாங்க. சதப்பிடிச்சி உடம்பு கூட நல்லா இறுகி போய் கருத்துட்டாங்க. பாவம் ரொம்ப வேலை பார்க்காங்க போல. எனக்கும் இப்படியே இதே சிரிச்ச முகத்தோட இருக்கணும் என் மாமா என அவனுக்காக வேண்டிக் கொண்டு சென்றாள். இனி என்று காண்போமோ என்ற எண்ணத்தோடு முதுகலை படிப்பில் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்தாள். நாட்கள் கடக்க இடையில் தோழி கீர்த்தனாவின் திருமணத்திற்கு ஊருக்கு வந்தாள். அவளின் பெற்றோரோடு திருமண விழாவுக்கு செல்ல அங்கே வரலட்சுமியும் துருபதனும் வந்திருந்தனர். சில வருடங்களாக தன்னவன் வேஷ்டி சட்டை மட்டும் அணிவதை கண்டவளுக்கு அதுவே அவன் தோரணையை பிரமிக்க வைப்பது போல் பெரியாளாக காட்டியது. அரும்பிய மீசையோ இப்போதெல்லாம் நன்றாக வளர்ந்து முறுக்கிவிட்டு கம்பீரமான தோற்றம் ஆளுமையோடு இருப்பவனின் மீது அத்தனை பெண்களின் கண்களும் இருப்பதை கண்டாள். மனதில் அந்த பெண்களையெல்லாம் அச்சரிக்க அப்போதுதான் அவளின் செவியில் வந்து விழுந்தது அத்தையின் வார்த்தைகள். அன்னை மகள் இருவருமே வரலட்சுமியிடம் பேச எண்ணம்தான், அதேபோல் அவருக்கும் ஆசைதான். ஆனால் என்ன செய்ய, கனகராஜ் பார்வைக்கு சென்றால் அவ்வளவுதான், ஆட்டமே ஆடிவிடுவாரே. அதனாலே அமைதியாக இருந்தனர். தன் தோழியை பார்க்க மணமகள் அறைக்கு சென்ற இதழ்யா சிறிது நேரம் கழித்து வெளியே வர, அதே நேரம் சரியாக துருபதன் அந்த வழியாக வந்தான். வேகமாக வந்தவனோ அறையிலிருந்து வெளியே வந்த இதழ்யாவை எதிர்பாராது இடித்துவிட அவளோ தடுமாற பட்டன அவளின் கரம் பற்றி நிறுத்தி விட்டான். நீதானா? நான் கூட யாரோ நினைச்சிட்டேன். பாரா, சேலையெல்லாம் கட்டி பெரிய பொண்ணா மாதிரி இருக்கிற என்று யதார்த்தமாக கூறவே கேட்டவளின் முகமோ நொடியில் செவ்வன சிவந்தது. அவனின் முகத்தை காண முடியாத தலைகுனிந்து கொள்ளவே அதே நேரம் அவனை யாரோ அழைக்க அங்கிருந்து விலகிச் சென்றான். அவன் செல்வதை கண்டவளோ பின் திரும்ப அனைவரும் இருக்கும் இடத்திற்கு வந்து அன்னையின் அருகில் அமர்ந்து கொண்டாள். ஆனால் இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்த கனகராஜ் துருபதன் மீதுதான் கோபம் கொண்டார். அவன்தான் வேணுமென்றே சென்று இடித்தது மட்டுமல்லாமல் தன் மகளை வசியம் செய்ய பார்க்கிறான் என நினைத்து கொண்டார். திமிர பாறை இவனுக்கு, ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சு அவ வேண்டான்னு போக இப்ப ஏன் பொண்ணை கவுக்கு பாக்குறானோ என மனதில் புலம்ப இவர்களுக்கு பின்னே அமர்ந்திருந்த வரலட்சுமியிடம் ஒரு பெண் வந்து பேச்சு கொடுத்தார். என்னக்கா, எப்போ உன் சின்ன மகன் கல்யாணத்துக்கு எங்க எல்லாரையும் கூப்பிட போறேன்? எங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள்ல நல்ல செய்தியே சொல்றோம் என்று பதில் கூறவே அதை கேட்ட இதழ்யாவிற்கு இதையுமே துடிப்பை நிறுத்திய உணர்வு. இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. தன்னவனை தான் திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவனுக்கு வேறொரு பெண்ணோடு விரைவில் திருமணம் நடக்கப் போகிறதா? அந்த இடத்தில் அமரக்கூட முடியவில்லை.
எப்படித்தான் அந்த நாளை நகர்த்தினாள் என்றே தெரியாது. இரவு படுக்கையில் விழுந்தவளுக்கு துருபதனை நினைத்து ஒரே அழுகை. தனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு செயல் வந்து தன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறதே. அவனின் விருப்பம் இருக்க போய்தானே திருமணத்தை பற்றி பேசுகிறார்கள். தன் காதலை அவனிடம் கூற வேண்டுமென உள்ளம் துடித்தது. அப்படித்தான் கூறி அவன் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பின் தன் வாழ்க்கை? அவனில்லாத ஒரு வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. துருபதனிடம் பேச முயற்சி செய்தவளுக்கு வாய்ப்பென்பதே கிடைக்கவில்லை. மறுபடியும் சென்னைக்கு சென்று விட்டாள். அங்கு சென்றாலும் அவளின் ஒவ்வொரு நாள் வேண்டுதலும் எப்படியாவது துருபதனிடம் தன்னை சேர்க்கச் சொல்லியே வேண்டினாள். எங்கே தான் இங்கே இருக்க அங்கே அவனுக்கு திருமணம் நடந்துவிடுமோ என்ற எண்ணம் வேறு அவளை ஒவ்வொரு நாளும் உயிரோடு சரித்து கொண்டே வந்தது. நிம்மதியும் சந்தோஷமும் ஒரு புத்துணர்வும் இருந்தால்தானே உடல்நிலை நன்றாக இருக்கும். இங்கே இதழ்யாவிற்கு எதுவுமே கிடைக்காமல் போக மேனியோ மெலிந்து போய் வெறுத்த உணர்வோடு சுற்றி வருவது போல்தான் வந்தாள். விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் மகளை காணும் சுவராணிக்கு மனமோ தாங்க முடியவில்லை. என்னாச்சுடா, எதுக்கு இப்படியே மெலிஞ்சுக்கிட்டே போற? கண்ணுக்கு கீழே ஒரு கருவளைய வர வந்திருக்கு பாரு என்று மகளை தாங்கி கொண்டு கேட்க, ஹாஸ்டல் ஒத்துக்கலாமா என்றே கூறி சமாளித்து வந்தாள். இதனால் அவளின் பெற்றவர்கள் இருவருக்குமே பிரச்சனை வர ஆரம்பித்தது. இதழ்யா மேற்படிப்பு முடித்ததுமே அவளைத்தான் எங்கும் அனுப்ப மாட்டேன் என்பதில் சுவராணி குறியாக இருந்தார். அடிக்கடி கைபேசியில் வானதியிடம் துருபதனை பற்றி விசாரித்துக் கொள்வாள். அவ்வப்போது அவனின் புகைப்படத்தை கூட கொஞ்சி கெஞ்சி வாங்கி மனம் குளிர பார்த்து ரசிப்பாள். தன்னவனின் பெருமைகளெல்லாம் அவளிடம் கேட்டு மெய்சிலிர்த்து கர்வமாக நினைத்தாள். அக்காவிடம் கேட்டால் நிச்சயம் தவறாக நினைப்பாள் என்பதாலே அவளின் உதவியை நாடவில்லை. இப்படியே அந்த வருடமும் கடந்ததில் வானதிக்கு திருமணம் நடக்க அவளோ மாப்பிள்ளை வீடு என்று சென்று விட்டாள். செய்வதறியாது தவித்தவளோ அக்காவின் குழந்தையிடம் கேட்டறிய நினைத்தாள். அப்போதுதான் ஆதவனுக்கு ஐந்து வயது பிறந்திருக்கவே அதிக நேரம் வீடியோ காலிலே அவனிடம் பேசுவாள். அப்போது ஒரு சில நேரங்கள் இதழ்யாவின் பார்வையில் வந்து விழுவான் துருபதன். நிலாவுக்கு படிப்பு முடிந்துவிட ஒரு புறம் வரன் பார்க்க ஆரம்பித்தனர். அதுவரை தான் வேலைக்கு செல்கிறேன் என்று கூறவே சரியென ஒத்துக்கொண்டனர். புகைப்படத்துறை அவளுக்கு மிகவும் பிடித்து போக ஒன்று என்பதால் பக்கத்து ஊரில் இருக்கும் அலுவலகம் ஒன்றிலே வேலையை பார்த்தாள். அவளாகவே தினமும் சென்று வந்து வேலை பார்க்கவே வரும் வரனெல்லாம் பிடிக்கவில்லை என்றே கூறினாள். உனக்கு எப்படி தாண்டி மாப்பிள்ளை வேணும்?
வீட்டார் கேட்க, எனக்கு என்ன மாதிரியே எனக்கு பிடிச்சத பண்ற மாப்பிள்ளை தான் வேணும், போட்டோகிராஃபரா வேணும்னு சொல்ற? தந்தையோ மனமில்லாமல் கேட்க ஆமென தலையசைத்தாள். உன்னை இவ்வளோ தூரம் வளர்த்து படிக்க வச்சு போட்டோ எடுக்கிற பையனுக்கு போய் கல்யாணம் பண்ணி தரணும்னு சொல்றியா? எங்களால் முடியாது. அப்போ நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்றவளோ எழுந்து சென்றுவிட, இவளை படிக்க வச்சிருக்கவே கூடாது, படிச்சு திமிரில் பேசிட்டு போறா என வரலட்சுமி தன் பங்குக்கு திட்ட ஆரம்பித்தார். இந்த காலம் வேறம்மா, நீங்க இன்னும் பழைய காலத்திலே இருக்காதீங்க, அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமையும். ஆமாடா ஆமா, நீயும் கல்யாணம் பண்ணாத, அவளும் இப்படியே இருக்கட்டும், ஊருக்குள்ள எல்லாரும் எங்களை என்ன பேச போறாங்களோ என்று புலம்பவே, தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று அப்போதுதான் மனம் உவர்ந்து முன்வந்து கூறவே பெற்றவர்களுக்கு மனம் குளிர்ந்த உணர்வு. இந்த செய்தி எப்படியோ பேச்சுவாக்கில் இதழ்யாவின் செவிக்கு வந்து சேரவே சிறு நம்பிக்கை இருந்தது. இருந்தும் ஒவ்வொரு நாளும் அவளுக்கு நிம்மதி இல்லாமல் தான் கடந்தது. அவளுக்கு அந்த கடவுளே உதவும் விதமாக நிலாவுக்கு கேட்டது மாப்பிள்ளை அமையவே இல்லை. ஒரு வழியாக இதழ்யா படிப்பினை முடித்து ஊருக்கு வந்து சேர்ந்தாள். பாலைவனத்தில் இருந்து வந்த உணர்வுதான். வேலைக்கு அனுப்ப மாட்டேன் என கனகராஜ் கூறிவிடவே வீட்டிலே வெட்டியாகத்தான் பொழுதை கழித்தாள். அன்னையின் கவனிப்பில் உடல் சற்று தேறி வந்தாலும் துருபதனின் நினைவுக்கு ஒவ்வொரு துளி ரத்தத்திலும் கலந்திருந்தது. என்ன கனகராஜ், உன் மக படிச்சு முடிச்சிட்டான்னு கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலையா? நம்ம சொந்தத்துல மாப்பிள்ளை இருக்கு பாக்குறியா என அவருக்கு தெரிந்த ஒருவர் கேட்க அன்றிலிருந்து ஏழரை ஆரம்பித்தது. எப்படி நீ சந்தோஷமா இருக்கலாம் சொல்லு என்றுதான் அந்த விதி அவளோடு சண்டைக்கு நின்றது. அம்மாடி, இந்த வார கடைசி உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க, கிளம்பிரு என்று திடீரென தந்தை கூறவே அதிர்ந்து விட்டாள். அதுக்குள்ள கல்யாணமா? ஆமா, இந்த வயசுல பண்ணாம வேற எப்ப பண்ணணும் சொல்லு என்கவே தந்தையிடம் வாதிட மனமில்லை. ஏற்கனவே மனதால் சோர்ந்து போனவளுக்கு வாழ்க்கையே வெறுத்த உணர்வு தான் வர ஆரம்பித்தது. கூறியது போல் பெண் பார்க்க வர தோல்வியை தழுவ அடுத்தடுத்து இப்படியே மாதங்கள் கடக்க வந்து கொண்டே இருந்தது. இந்த இடைப்பட்ட நாட்களில் துருபதனோடு பேச முயற்சி செய்து கொண்டுதான் இருந்தாள் இதழ்யா. அங்கு நிலாவுக்கு பெண் பார்க்க, இங்கு இவளுக்கு பெண் பார்க்க என்று நாட்கள் கடந்து கொண்டேதான் இருந்தது. இருவருக்குமே அமையவில்லை. வரலட்சுமியும் சுபராணியும் பல கோவில்கள் ஏறி இறங்க ஆரம்பித்து விட்டனர். எல்லாம் அவ என் பொண்ணை தூத்தி பேசினதால தான் என தங்கையின் மீது கனகராஜ் பழி போட, என் அண்ணன் வாய் விட்டான்ல அதான் நம்ம வீட்டில் ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது என வரலட்சுமி புலம்பவே இடையில் இரண்டையும் கேட்டுக்கொண்டு இருந்தாள் இதழினி.
பெண்ணெடுத்து பெண் கொடுக்கும் ஏற்பாட்டில் கூட திருப்பதி இறங்கி பார்த்துவிட அதுவுமே அமையவில்லை. இதழ்யாவின் அழகு வருபவர்களை கவர்ந்திருந்தாலும் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கொண்டேதான் இருந்தது. ஒரு கட்டத்தில் வெறுத்து தந்தையிடம் வேண்டாம் என கூற வைராக்கியத்தில் இருந்தவரோ மகள் பேச்சை கேட்கவில்லை. நாட்கள் கடந்து அனைத்தும் முடிந்து இந்த நாள் வரை வந்துவிட்டு ஒரு நல்லதும் இரு வீட்டிலும் நடக்கவே இல்லை. வழக்கம் போல் துருபதன் தன் வேலையை பார்த்து வந்தான். அப்போதுதான் புதிதாக ரைஸ் மில் ஒன்று திறந்திருக்க அதிக வேலை அவனை வாட்டி எடுத்தது. இரவில் வந்து படுத்தால் அப்படி ஒரு உறக்கம் விழிகளை சொக்கும். ஆனால் உறங்க முடியாது. அவனின் ஆழ்மனமோ தோள் கொடுக்க தனக்கு துணை வேண்டுமென முதல் முறையாக நினைக்க ஆரம்பித்தது. அவனாலையும் எத்தனை நாட்களுக்கு தான் தனியாகவே இருக்க முடியும்? எப்படித்தான் இந்த ஏழு வருடங்களை கடந்தான் என்று அவனாலேயே நினைத்து பார்க்க முடியவில்லை. கண்மூடி திறந்த நொடியே மாயமெனச் சென்றுவிட்ட உணர்வுதான். தனக்காக ஒரு வாழ்க்கை வாழ மனமோ ஆசை கொள்ள அவனை சுற்றியுள்ளவர்களால் மட்டுமே அவனின் மனதுக்கு புதிதாக எண்ணங்கள் துளிர்விட்டது. நாட்கள் கடக்க, அப்பா டவுனுக்கு போகணும், இந்த வாரம் என்னை பொண்ணு பார்க்க வராங்களா, அதுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு என்று இதழ்யா கூற, சரி போயிட்டு வா, கந்தசாமியை வர சொல்கிறேன். வேண்டாப்பா, ஸ்கூட்டி சும்மா தானே இருக்கு, அதிலே போயிட்டு வரேன் என்க. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, வேணும்னா உன் அக்கா வர சொல்லி கூட்டிட்டு போ என கூறி அவருக்கு வேலை இருக்க சென்று விட்டார். அதிகமாக இதழ்யாவை வெளியே அனுப்பாமல் இருக்கவே என்ன கூறினால் தன்னை அனுப்புவார் என்பது தெரிந்தே அதனை கூறி வீட்டினை விட்டு வெளியே வந்தாள். ஏதோ கூண்டுக்குள் இருந்து வெளிவந்து சுதந்திரமாக பறக்கும் எண்ணம். டவுனுக்கு செல்ல வேண்டும் என்றால் துருபதன் வைத்திருக்கும் பண்ணையை தாண்டித்தான் போக வேண்டும். நன்றி.